அப்படின்னு அங்கே வசிக்கிற மக்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டரும் டயானா அவர்கள் இறந்து போனதும் இவங்களுக்கு மட்டும் தத்ரூபமாக எப்படி இவங்களோட ட்ரீமில் வருது அப்படின்னு மக்களுக்கு மில்லியன் கணக்கான கொஸ்டின்ஸ். இதுக்கு பின்னாடி உண்மை இருக்கா, இல்லை கற்பனை உலகம் மட்டும்தான் இருக்கா, இல்லை இவங்க ட்ரீமில் வர்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய மக்கள் வந்து இதை சார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த டட்சுகி அவர்கள் ஒரு விஷயங்கள் சொன்னால் அது அப்படியே நடக்குது, அவங்க சொல்லக்கூடிய உண்மையை நம்ம நம்பணும், அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னு ஜப்பானோட பாபா வாங்கே அப்படின்னு இவங்களை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அழைக்கிறாங்க. இப்போ டட்சுகி அவர்கள் அடுத்த லைன் மேட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்தது ஜூன் மாதம் சுனாமி வரப்போகுது. அவங்களோட கனவுல இந்த சுனாமி மட்டும் வரலை.